அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னை மீனாட்சியுடைய கையிலே ஒரு கிளி இருக்கின்றது. அதே போல முருகப்பெருமானிடமும் ஒரு கிளி இருக்கின்றது. இந்த இரண்டு கிளிகளையும் வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு என்ன நன்மை கிடைக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. மெய்யன்பர்களே, மதுரையை அரசாட்சி செய்யக்கூடிய அன்னை மீனாட்சி தன்னுடைய கண்கள் அயராமல் இந்த மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடியவள் அந்த அன்னை மீனாட்சி. அந்த அன்னை மீனாட்சியுடைய கையிலே ஒரு பஞ்சவர்ண கிளி இருக்கின்றது. ஐந்து பூதங்களை உணர்த்தக்கூடிய அளவிலே அந்த பஞ்சவர்ண கிளி அன்னை மீனாட்சியுடைய கையிலே இருக்கின்றது. அந்த கிளிக்கு சுகன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெயர் உண்டு. ஏதோ அதாவது ஆபத்திலே இருந்த அந்த கிளியை அன்னை மீனாட்சி அடைக்கலமாக காத்தாள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வரலாறும் உண்டு. மெய் என்பர்களே, இந்த கிளி நாம் அன்னை மீனாட்சியிடம் நம்முடைய வேண்டுதலையெல்லாம் வைத்து அன்னையை வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த வேண்டுதலை எல்லாம் இந்த கிளியானது உள்வாங்கிக் கொள்கிறது. இப்படி உள்வாங்கிக் கொண்ட இந்த கிளி நமக்கு எந்த நேரத்திலே அந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுமோ அந்த நேரத்திலே அன்னையுடைய திருக்காதுகளிலே சொல்லி நம்முடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய வல்லமை பொருந்திய கிளியாக அந்த கிளி இருக்கின்றது. அதே போல முருகனுடைய கரங்களிலே, முருகனுடைய கைகளிலே, முருகனுடைய தோளிலே ஒரு கிளி இருக்கின்றது. அந்த கிளி யார் என்று பார்த்தால் அது அருணகிரிநாத சுவாமிகள். மெய்யன்பர்களே, திருவண்ணாமலையிலே இருக்கின்ற பொழுது அந்த திருவண்ணாமலையை ஆட்சி செய்த பிரபுடதேவ மகாராஜன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அரசன், அந்த அரசனுடைய கண் பார்வை குறைந்து விட்டது. ஆனால் அவனுடைய கண் பார்வையை சரி செய்ய வேண்டும் என்றால் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய பாரிஜாத மலரை கொண்டு வந்தால் அவனுடைய கண் பார்வையை சரி செய்யலாம் என்று அரண்மனை வைத்தியர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் முருகன் அருள் பெற்ற அருணகிரியால் அங்கே தேவலோகத்துக்கு சென்று அந்த பாரிஜாத மலரை கொண்டு வர முடியும் என்று மற்றவர்கள் சொல்கிறார்கள். அதன் அடிப்படையிலே அருணகிரியோ கிளி வடிவம் எடுத்து தேவலோகத்துக்கு சென்று அந்த பாரிஜாத மலரை கொண்டு வருவதற்காக செல்லுகின்றார். ஆனால் இந்த நேரத்திலே அந்த நாட்டிலே அருணகிரிநாதருக்கு எதிர்ப்பாக ஒருவர் இருந்தார். அவர் பெயர் சம்பந்தாண்டான். அவர் மிகச்சிறந்த காளி பக்தர். இருந்தாலும் அருணகிரிநாதர் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக அவரை எதிரியாகவே கருதி இருந்தார்.
அருணகிரிநாதர் கிளி வடிவம் எடுத்து தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாரிஜாத மலரை பறிப்பதற்காக செல்லுகின்றார். ஆனால் அவர் திரும்பி வருகின்ற பொழுது இந்த சம்பந்தாண்டான் அந்த அருணகிரிநாத சுவாமியுடைய உடலை எரித்து விடுகின்றான். அந்த பாரிஜாத மலரை அந்த கிளியானது அந்த மன்னனிடம் பிரபுடதேவ மகாராஜனிடம் கொடுக்கிறது. அரண்மனை வைத்தியர்கள் அந்த மலரினை வைத்து மருந்துகள் தயார் செய்து அந்த மன்னனுக்கு பார்வையை தருகிறார்கள். இந்த கிளி வடிவத்தில் இருந்த அருணகிரி தன்னுடைய உடலை தேடிச் செல்லுகின்றார். ஆனால் மறைத்து வைத்த இடத்திலே உடல் இல்லை. உடல் எரிக்கப்பட்டதை அறிகின்றார். அறிந்தவுடனே இது எல்லாம் முருகப்பெருமானுடைய அருள் என்று நினைத்துக் கொண்டு இந்த கிளியானது பறந்து சென்று முருகப்பெருமானுடைய தோளிலே அமர்ந்துகிறது. தோளிலே அமர்ந்து விட்டு அந்த தோளிலே இருந்து அந்த கிளி வடிவத்திலே அந்த அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய பாடல்தான் கந்தர் அனுபூதி. நெஞ்ச கனகல்லும் நெகுந்துருகி தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்ச புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவோம் என்று சொல்லப்படக்கூடிய விநாயகர் துதியிலே இருந்து ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியை பணியாய் அருள்வாய் என்று சொல்லப்படக்கூடிய அந்த 51 அனுபூதி பாடல்களை அந்த கிளியின் வடிவத்திலே இருந்துதான் அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கெல்லாம் தந்திருக்கின்றார். இந்த கந்தர் அனுபூதி பாடல்களை முருகப்பெருமானுடைய செவிக்கு அருகிலே இருந்து இந்த கிளி வடிவத்திலே இருந்து தந்த அருணகிரிநாத சுவாமிகள் தந்த அந்த கந்தர் அனுபூதியை நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு பாடலும் மந்திர சக்தி வாய்ந்த பாடல். அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளும் நீங்கி நாம் எல்லா நலன்களையும் பெறலாம். எனவே அன்னை மீனாட்சியிடம் இருக்கக்கூடிய அந்த கிளியிடம் நம்முடைய குறைகளை சொல்லுகின்ற பொழுது, நம்முடைய வேண்டுதல்களை வைக்கின்ற பொழுது அது தகுந்த நேரத்திலே அன்னையிடம் சொல்லி நமக்கு நன்மையை செய்கின்றது. அதே போல முருகனிடம் இருக்கக்கூடிய அந்த கிளியாக இருக்கக்கூடிய அருணகிரியுடைய கந்தர் அனுபூதியை நாம் பாடுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நலன்களும் கிடைக்கிறது. எனவே அப்படிப்பட்ட எல்லா நலன்களும் நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அன்னை மீனாட்சியையும் அதே போல முருகப்பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.